மதுபான கொள்கை முறைகேடு சிபிஐ வழக்கில் ஜாமீன் கோரும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையை உச்சநீதிமன்றம் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்தது. இந்த விவகாரத்தில் மேலும் ஒரு வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய சிபிஐ சார்பில் ஒரு வாரம் அவகாசம் கோரப்பட்டது. இதனை ஏற்ற உச்சநீதிமன்றம் விசாரணையை செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்தது. முன்னதாக ஒரு வழக்கில் சிபிஐ பதில் மனு நேற்றிரவு கிடைக்கப்பெற்றதாக அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பில் வாதிடப்பட்டது. டெல்லி ராஜேந்தர் நகர் பயிற்சி மையத்தின் அடித்தளத்தில் ஜூலை இருபத்தி ஏழில் வெள்ளம் நுழைந்து மூன்று மாணவர்கள் பலியான சம்பவத்தில் கட்டட உரிமையாளர்கள் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் நான்கு பேரும் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுக்களை டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிபதி காவேரி பவேஜா விசாரித்தார். புலன் விசாரணை தொடங்க உள்ள நிலையில் ஜாமீன் வழங்க முடியாது என தெரிவித்து மனுக்களை தள்ளுபடி செய்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.